அண்ணே இந்த பிளக்ஸ்னே சேஃப்டியா இருந்துக்கங்கண்ணே. அண்ணே மாடு வருவாங்களா? டிஎம் ரெடியா? Okay, time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
Nagappanpatti Dhanalakshmi Nachiyar அவரது மறை காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அழகுவேல் சார்பாக பெரிய கோட்டை நாடு
12 ஐயனார் துணையோடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பாரம்பரியமும் பண்பாடும் மிக்க வரலாற்று சிறப்புடன்
ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னாம்
சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் கல்வாசநாடு மண்ணிலே கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்ற திரைப்பட புகழ் அன்பு அண்ணன் திரு லட்சுமிபுரம் அருணவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாகப்பன்பட்டி தனலட்சுமி நாச்சியார் அவர்களது மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரம் என்ற நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அழகுவேல் சார்பாக பெரிய கோட்டை நாடு
12 ஐயனார் துணையோடு பத்தாட்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜெம்மின் ராஜா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாடம் சூட்டப்படுகின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள ஜெம்மின் முருகப்ப ராஜா அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாடம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அழகுவேல் சார்பாக கீழச்சிவல்பட்டி லட்சுமி அவரது கந்தவன் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருகை தருமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறந்த முறையில் வர்ணனை செய்ய வருகை தர காத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் ராமநாதபுரம் மாவட்டம் பவளக்கண்ணி காளிதாஸ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நாகப்பன்பட்டி தனலட்சுமி நாச்சியார் அவரது மறை காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அழகுவேல் சார்பாக
பெரிய கோட்டை நாடு
12 ஐயனார் துணையோடு கொத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜெம்மின் முருகப்ப ராஜா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாட்டம் சுட்டப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 தங்கமா,
ஒற்றை சிங்கமா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அழகுவேல் விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாகப்பன்பட்டி தனலட்சுமி நாச்சியார் அவர்களது மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அழகுவேல் சார்பாக பெரிய கோட்டை நாடு
12 ஐயனார் துணையோடு
பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பளிப்பதற்காக அழகுவேல் சார்பாக கீழச்சிவல்பட்டி லட்சுமி அம்மாள் அவரது கந்தவன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அம்மனையன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதனேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் கிளைக்கழக ஒன்றிய செயலாளர் இளையாத்தங்குடி மண்ணின் மைந்தர் அன்பு சிவா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா போட்டினா இல்லையா போட்டி எங்க பல பேர் சிறிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க காளையா.
காலங்கள் கடந்து விட்டன. மாட்ட விட்டுங்கனே.
அண்ணே மாட்ட விட்டுருங்கண்ணே.
நடந்து முடிந்த சுற்றில் அழகுவேல் சார்பாக பெரிய கோட்டை நாடு 12 ஐயனார் துணையோடு பொத்தாச்சி குடியிருப்பு மாணிக்கவாசகர் வடமாடு என்பவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய நாகப்பன்பட்டி தனலட்சுமி நாச்சியார் மறைக்காலைக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அண்ணே விரைந்து வந்துருங்கண்ணே. அழகுவேல் சார்பாக கீழச்சிவல்பட்டி லட்சுமி.